Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அப்ளை பண்ணுற அனைவருக்குமே பார்த்திங்க அப்படின்னா இலவச தையல் இயந்திரம் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு என்னெல்லாம் தகுதி வேணும், தேவையான ஆவணங்கள்லாம் என்ன, ஸோ எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான தகவல் தான் பார்த்துருப்போம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவச தையல் இயந்திர திட்டம் ஏப்ரல் 1 முதல் தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுலேருந்து ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு ப்ரீவியஸாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம், பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இலவச தையல் இயந்திரத்திற்கு யார் யாரெல்லாம் தகுதியுள்ளவர்கள், ஸோ அதுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1ல் பார்த்துருப்போம். அதுக்கடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளே வீட்டில் இருந்தபடி எப்படி இந்த தையல் இயந்திரத்திற்கு விண்ணப்பிக்கிறது ஆன்லைன் மூலமாக அப்படிங்கிறத பார்ட் 2ல் பார்த்துருப்போம். ஸோ இந்த ரெண்டு வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அனைவருக்கும் thayal machine அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம ஒரு அப்ளிகண்ட்டுக்கு வந்து இதை அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ இந்த சர்வீஸ் நேம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார் சத்யவாணி முத்து அம்மையார் நினைவு free supply of sewing machine. அதாவது சத்யவாணி முத்து அம்மையார் நினைவாக இலவச தையல் இயந்திரம் தமிழகத்தில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது நிறைய பேருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது ஸோ ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா current status application rejected. So என்ன ரீசன்னால் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கமெண்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2023 2024 நிதியாண்டில் thayal machine வேண்டி விண்ணப்பங்கள் இறுதி பெயர் தேர்வு செய்யப்பட்டது, எனவே தாங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுது. ஸோ அதாவது 2023 2024 நிதியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை பேர்த்துக்கு thayal machine கொடுக்க போகிறோம். ஸோ அந்த விண்ணப்பங்களை வந்து இறுதியாக வந்து நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். ஸோ அதாவது இறுதிப்பட்டியல் வந்து தேர்வு செஞ்சாச்சு யார் யாருக்கு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2024 2025 நிதியாண்டில், அதாவது வருகிற ஏப்ரல் 1/4/2024க்கு மேல் விண்ணப்பத்தை மீள் விண்ணப்பம் செய்யுமாறு தெரிவிக்கப்படுகிறது. அதாவது 1ஆம் தேதியிலிருந்து வருகிற 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சத்தியவான முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 2023 2024 நிதியாண்டில் கடைசி பிப்ரவரி மார்ச்சில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணிங்கன்னா ஸோ உங்களோட விண்ணப்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இறுதி பெயர் தேர்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் நம்ம விண்ணப்பிச்சோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னா யார் யாரெல்லாம் வெரிஃபையர் ஆஃபீஸர் அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் EO அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து DSWO, அதாவது district social welfare officer. So இவங்க ரெண்டு பேருமே வந்து இதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிஜெக்ட் பண்ணதுக்கான காரணம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது 2024 25ஆம் நிதியாண்டில், இப்போ வரக்கூடிய இந்த நிதியாண்டில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏப்ரல் 1/4/2024க்கு மேல் விண்ணப்பத்தை மீள் விண்ணப்பம் செய்யுமாறு தெரிவிக்கப்படுகிறது. அதனால் நம்ம ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து இந்த திட்டத்துக்கு, அதாவது சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு ஃப்ரீ ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணீங்க, sewing machine ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எப்படி ஆன்லைன் மூலமாக இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறது, ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோ ப்ரீவியஸாக நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதோட லிங்க்கை நீங்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன், பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற லிங்க் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ வாட்ஸ்அப் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பரை கிளிக் பண்ணி ஸோ நம்மள்ட்ட வந்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கேட்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.